பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் சங்கீதம் 149:4 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணம் உள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தில் பிரியம் வைக்கிறாராம். அப்போ ஆண்டவர் இயேசு உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவர் மீதும் பிரியமுள்ளவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய பிரியம் யார் மீது இருக்கும் என்பதையும் வேதம் அருமையாக காண்பித்து கொடுக்கிறது அல்லவா? நீங்களும் நானும் அவருடைய வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவருடைய நேசத்தையும் ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய பிரியத்தையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசனம் அதோடு நின்று விடவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக சாந்த குணம் உள்ள மனிதர்களுக்கு ரட்சிப்பு என்னும் அலங்காரத்தை கர்த்தர் கொடுக்கிறாராம். சாந்த குணம் என்று சொல்லி சொல்லும் பொழுது ஆங்கிலத்துல மீக் என்று சொல்லி பொருள் கொடுக்கப்படுகிறது. மீக் என்றால் அதற்கு தமிழில் நம் பொருட்கள் பார்ப்போமேனா அது நிறைய பொருள் கொடுக்கப்படுகிறது. மீக் என்றால் சாந்த குணம், தாழ்மை, அர்ப்பணிப்பு, ஒப்பு கொடுப்பு என்று சொல்லி பல பொருள்கள் கொடுக்கப்படுகிறத பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எனக்கு அன்பான தேவ ஜனமே, அன்பான குடும்பங்களே, நீங்களும் நானும் அர்ப்பணிப்போடு நம்மை தாழ்த்தி சிலுவை நாதர் ஆண்டவர் இயேசுடைய கரத்துக்குள்ளாக நாம் நம்மை கொடுக்கும் பொழுது அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருவார். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதம் என்ன? பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற அனுபவம் தான். ரட்சிப்பு தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதம். அந்த ரட்சிப்பை உங்களுக்கு எனக்கும் என் ஆண்டவர் இயேசு இலவசமாய் தரும்படியாக விரும்புகிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு சாந்த குணம் தேவை. சாந்த குணம் என்றால் நம்மையே தாழ்த்தி அர்ப்பணிக்கிற அனுபவங்கள் தேவை. ஆமென். நாம் அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு என்னும் அலங்காரத்தை கற்றுத் தருகிறார். எத்தனை உன்னதமான அனுபவம்! உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதத்தை கர்த்தர் இலவசமாக தருகிறாரே. ஆண்டவரிடத்துல கேட்டதை பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டவர்கள் நன்றி செலுத்துவோம். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதிலும் உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒருவராய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன், சாந்த குணம் உள்ளவர்களுக்கு ரட்சிப்பு என்னும் அலங்காரத்தை கொடுக்கிற தேவன் என்று சொல்லி எங்களோடு கூட நீர் பேசுகிறீரே அப்பா. அந்த அலங்காரத்தினால என்னையும் எங்களையும் எங்கள் அனைவரையும் எங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் எங்களுடைய சபைகளையும் கர்த்தர் அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உலக அலங்கரிப்பு அல்ல ஆண்டவரே, ரட்சிப்பு என்னும் அந்த உடையினால நாங்கள் எங்களை அலங்கரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தர் செய்கிறபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.